கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதிகளில் தடை செய்யப்பட்ட கல் குவாரிகளை மீண்டும் இயக்கும் நடவடிக்கையை தடை செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குவாரிகள் இயங்கி வருகிறது. அது இன்று அரசால் மூடப்பட்டது. இப்பொழுது மீண்டும் அந்த கல்குவாரி இயக்குவதாக செய்திகள் வந்திருக்கிறது. குவாரியை மீண்டும் இயக்குவதாக செய்திகள் வந்திருக்கிறது.
கை கீழே இருக்குண்ணா. நீங்க எடுத்துட்டு போயிருவீங்க.
கோவை மாவட்டத்தில் மதுக்கரை பகுதிகளில் இன்னும் பல்வேறு இடங்களில் அனுமதியற்ற முறையில் விதிமுறைகளுக்கு மாறாக கல்குவாரியில் இயங்குவது குறித்து தான் மாவட்ட நிர்வாகத்திடம் விவசாயிகள், பெண்கள் பெருந்திரளாக முதல் கட்டமாக இந்த மனு கொடுக்க வந்திருக்கிறோம். 15 ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட மதுக்கரை கல்குவாரிகளில் மீண்டும் திறப்பதாக யாருடைய ஆதரவோடு அந்த கல்குவாரியை மூடிய கல்குவாரி மீண்டும் திறப்பு வைத்தால் விவசாய நிலங்கள் பாதிக்கும். விவசாயிகளுக்கு வழித்தடம் இல்லாமலே இருபுறமும் மிகப்பெரிய அளவிலே நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 150லிருந்து 170 அடி ஆழமான பகுதிகளில் மீண்டும் வெடிவைத்தால் உயர் மின் கோபுரத்துக்கு செல்லக்கூடிய மின் கம்பிகள் இருக்கிறது. அது வேட்டு வைக்குமானால் அந்த மின்சார உயரும் பாதிக்கும், தெருவிலே போகக்கூடிய விவசாயிகளும் பாதிப்பார்கள், அருகாமையில் குடியிருக்கக்கூடிய விவசாயிகள் வீடுகள் சிதலமடையும். விவசாய நிலங்களில் வேட்டு வைத்தால் பெரும்பதியான கல் பில் விவசாய நிலங்களுக்கே நுழையும். அரசு விதிகளுக்கு புறம்பாகத்தான் இத்தகைய செயல் வடிவம் கொண்டு வருவதற்கு முயற்சி மேற்கொள்கிறார்கள். ஆகவேதான் மாவட்ட நிர்வாகமும் விதிமுறைக்கு உட்பட்டு கல்குவாரிகளை மக்கள் வதிக்க, மக்கள் அதிகம் நடமாட்டம் இல்லாத பகுதி, விவசாயிகள் பயிரிட செய்யாத பகுதியை தேடி பிடித்து அனுமதி பெற்ற பிறகு விதிமுறைகளுக்கு உட்பட்டுத்தான் கல்குவாரி நடத்தப்பட வேண்டும். தொழில் செய்யக்கூடாது என்று எந்த விவசாயி விரும்பவில்லை. ரோடு போவதற்கு மண்ணு வேண்டும், கல்லும் வேண்டும், அது எங்கள் விவசாயிகளுக்கு தெரியும். ஆனால் விவசாயத்தை அழித்து விவசாய பூமிக்கு அருகாமையிலேயே கல்குவாரி தோன்றுவது என்பது பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதே போலதான் ஏற்கனவே நம்மளுடைய 15 ஆண்டுகளுக்கு முன்பு தடை செய்யப்பட்ட பகுதி தான் நாங்கள் வைத்திருக்கிற இந்த கோரிக்கை. தடை செய்யப்பட்ட இடத்தில் மீண்டும் அனுமதி பெறப்போவதாகவும் அதில் கல்குவாரி அமைப்பதாகவும் விவசாய நிலத்துக்கு அருகாமையிலேயே அத்துமீறி கல்வேலி அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து பார்த்தால் சரியா இருக்கும். விவசாய பூமிக்குள்ளேயே கல்லை நெட்டி இதெல்லாம் எங்களுடையதான் என்று அரசு புறம்போக்கையும் ஆக்கிரமிக்கிறார்கள், விளை நிலத்தையும் பால்படுத்துகிறார்கள். இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இத்தகைய விதிமுறை கல்குவாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் பல விதிமுறைகள் இருந்தும் அதுக்கு மாறாக இத்தகைய பணியை செய்கிறார்கள். மின் மோட்டார்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பழுதடைக்கு வாய்ப்பாக இருக்கிறது. நாங்கள் படம் காட்டீர்களா, முழுக்க விவசாய பூமி. அதில் ஒரு நாளைக்கு 200 லாரி 300 லாரி போகிறது. நீங்களே வந்து பார்க்கலாம். அவ்வளவு சிதலமடைந்த பகுதியாக இருக்கிறது. இதை தடுப்பது குறித்தான் மாவட்ட நிர்வாகத்திடமும் ஆட்சியரிடம் கொடுக்கிறோம், கனிம வளத்துறை கொடுக்கிறோம். விதிமீறினால் நாங்களும் நீதிமன்றத்துக்கு சென்று அத்தகைய விதிமுறைகளை தடுக்குவதற்கு முயற்சி மேற்கொள்வோம். இதுதான் முதல் கட்டம். இது தொடர்மையானால் வேறு வகையான போராட்டத்தை விவசாயிகள் அங்கே நடத்த நேரிடும் என்பதை முன்கூட்டியே அரசாங்கத்துக்கு தெரிய விரும்புகிறோம்.